Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரசம் எப்படி வைக்கிறது, தக்காளி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரசம் வைக்க தெரிஞ்சாவே பாதி சமையல் தெரிஞ்ச மாதிரி, ரொம்ப ஈஸி ப்ரிப்ரேஷன். இப்போ என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். தக்காளி ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்குனது, மஞ்சள் தூள் கொஞ்சம், வரமிளகாய் ரெண்டு எடுத்து கிள்ளி வச்சுக்கணும், ரெண்டு வெள்ளைப்பூடு எடுத்து கொஞ்சம் நச்சு வச்சுக்கணும், அப்போ தான் வாசமாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கடுகு சீரகம், அரை டீஸ்பூன் கடுகும் சீரகமும், கொஞ்சம் ஒரு பிஞ்ச் பெருங்காயம். இப்போது வந்து இந்த மிளகு சீரகத்தூள் எப்படி நுணுக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு பங்கு சீரகத்துக்கு ஒரு பங்கு மிளகு வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கோங்க. இதுதான் மிளகு சீரகத்தூள். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்திருக்கேன். அஞ்சு பேர் இருக்க ஃபேமிலிக்கு தேவையான ரசம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். கடுகும் சீரகமும் போட்டு தாளிச்சிடலாம். வரமிளகாய் போட்டுடலாம். காரம் கொஞ்சம் கூட வேணுங்கிறவங்க இன்னொரு வரமிளகாய் சேர்த்துக்கணும். பெருங்காயம் போடுறேன். வெள்ளைப்பூடு போட்டுறணும். இந்த வெள்ளைப்பூடு சேர்த்தாவே, வெள்ளைப்பூடும் பெருங்காயமும் சேர்த்தாவே ரச வாசம் வந்துடும். கருவேப்பிலை சேர்க்குறேன். இப்போது பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். அந்த தக்காளியை நல்லா வதக்கிடணும். வதக்கங்காட்டியும் ரசத்துக்கு தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஊற்றுனா தக்காளி அப்படியே முழுசு முழுசாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி தண்ணி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ரசத்துக்கான தண்ணியை ஊற்றணும். இப்போது தக்காளி நல்லா வதங்கி ஸ்மாஷ் நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த புளித்தண்ணியை கரைச்சி ஊற்றலாம். எடுத்து வச்சிருக்க புளித்தண்ணியை இப்போ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு கொதிக்க வச்சிடலாம். ம மஞ்சள் தூள், மிளகு சீரகத்தூள் எல்லாம் போட்டு கொதிக்க வைக்கணும். ரசத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் கூடி போயிடுச்சோ அப்படின்னு நினைக்கிற அளவு போட்டால் தான் சாதத்துக்கு ஊற்றிக்கும் போது சரியாக இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக சூப் மாதிரி போட்டோம்னா சாதத்துக்கு ஊற்றிக்கும் போது பத்தாத மாதிரி இருக்கும். சில பேர் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன். உப்பு போட்டு வடிக்கிறவங்க கரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிக்க வச்சிடணும். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க வச்சு இறக்குனா நீங்கள் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது நீங்கள் எனக்கு இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.